மூன்றாவது பாசுரம் பகவத் அனுகிரகத்தினால் ஏற்படும் மங்களங்களை சொல்லக்கூடிய பாத்திரம் நான்காவது பாசுரம் பகவானை அடைந்து சரணாகரி பண்ணுவதற்காகவே ஏற்பட்ட பாசுரம் பர்ஜன்ய தேவனான வருண பகவான் முதலானோர் தாமும் அனுகிரகிப்பதை ஐந்தாம் பாடலாக கர்ம கட்டியிலிருந்து கர்மாவிலிருந்து விடுபடும் மார்க்கத்தைச் சொல்லி தன்னுடைய ஐந்து பாசுரங்களை மிக அழகாக முடிக்கின்றாள் அந்த அடுத்தபடியாக அர்ச்சைனா அச்சாவதாரம் பெருமாள் இருக்கக்கூடிய இந்த அச்சாவதாரம் இந்த அச்சாவதாரங்கள் இருந்து ஏற்பட்டது கிருஷ்ணாவதார ராமதாரத்துக்கு முன்னாடியே இருக்கிறதா கோவில பெருமாள் எப்ப எழுந்திருக்காரு ராமனுக்கு முன்னாடியே இருந்தாரா கிருஷ்ணனுக்கு முன்னாடியே இருந்தாரா அப்படின்னா ராமகிருஷ்ண முன்னாடியிலேருந்தே பெருமாள் அச்சாருக்கியா இருக்காங்க நமக்கு பிராமணியம் ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கத்தினுடைய பெருமாள் ராமனுக்கு முன்னால் ஏற்படுத்தக்கூடியவர் அப்ப துவாபரத்துல கிருஷ்ணனுக்கு முன்னாடியே கோயில்கள் இருந்தது கோயில்ல என்ன அர்த்தம்னா கோவில் முன்னாடியே இருந்ததா கிருஷ்ண அவதாரமே பகவான் மகாவிஷ்ணு ஸ்ரீ அவதாரம் அவதாரம் அப்படின்னா அதுக்கு முன்னாடியே கோவில் இருந்தது புல்லறையன் கோவில் அச்சாவதாரத்தில் பெருமாள் தான் ஆண்டாளுடைய ஐந்தாவது பாசுரம் இன்றைய பாஸ்வர்டுல ரொம்ப நிறைய இருக்கு சில பகுதியில் மட்டும் முக்கியமாக சொல்லி முடிக்கிறேன் அஞ்சு வருஷத்துக்கு சொல்லி முடிக்கணும் என்ன அப்படின்னா கலக்கழிய காலோட்சி இந்த கலக்கடிய காலோச்சின்னா என்ன பெருமாளுக்கு தன் திருமணி மேலேயே ஒரு சந்தேகம் இத்தனை பேர் வந்து சடாக வச்சுட்டு போகிறாளே இத்தனை பேர் நம்ம திருமணியை சேவிக்கிறாளே நிஜமாகவே நம் திருமணிகள் அவர்களை காப்பாத்துகிறதா அப்படின்னு அவருக்கே ஒரு சந்தேகம் ஆவணவை வந்து எல்லாரும் சேவிக்கிறார் கிராம திருமணியை சேவிக்கிறார் சநாகதி பண்றாங்க ஸ்ரீ சடாரை மூணு சந்தேகத்தையும் வச்சுட்டு போகிறாரு அதுக்கப்புறம் தொடர்ந்த வாழ்க்கையில் ச பகல பல விதமான கஷ்டங்கள் வந்து அது வந்து நிஜமாகவே நம்ம காப்பாற்ற முடியலையா எப்படி வாழ்க்கை நம்ம வேலை நம்பிக்கை வரும் அப்படின்னு அவருக்கே ஒரு சந்தேகம் அதனால தான் ரொம்ப அழகா அந்த பாசனத்தில் கள்ள சக்கடம் கடற்கழிய காலட்சி சின்ன பிஞ்சு விரலால அந்த அரக்கனை எட்டி உதைச்சதுனால அந்த அரக்கன் மாட்டான் அப்படின்றது சம்பிரதாயம் அதான் அப்பதான் அவருக்கு தன் திருவடி மேல சந்தேகம் இல்லாத கண்டிப்பாக இந்த ஜகங்களை நம் திருவணி காப்பாற்றிவிடும் நம்மளை பத்தி ரொம்ப உயர்வா பாடுறாரு அப்புறம் ரொம்ப அழகான முன்னொரு வாக்கியம் என்னன்னா உள்ளத்து கொண்டு முனிவர்களும் வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வியினை இதெல்லாம் ரொம்ப முக்கியமான வார்த்தைகள் இதுதான் சொல்லணும் வித்து வித்து வித்துனா என்ன சுழுதகன் நான் துயர்ந்த முடிவில் வெறும் வாழையோ அதுலேயும் இந்த மாதிரி வித்து அப்படிங்கிற அம்மாழ்வாரனுடைய ஒரு பாசம் இந்த வித்துனா என்ன அப்படின்னா வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை ஆண்டாளுடைய பாசம் வெள்ளங்கள் சூழ்ந்த திருப்பார்கடல் அப்படிங்கிற ஒரு மகா சமுத்திரத்தின் நடுவில் இருக்கக்கூடிய இவருமான் காவேரி வஜாஸ்வயம் வைக்குண்டம் ரங்கமந்திரம் வாசுதேவோ ரங்கேச பிரத்யக்ஷம் பரமம் பதம் விமானம் பிரணவாகாரம் வேதசங்கம் மகாபுதம் சை ரங்கசாயி பகவான் பிரணதார்த்தி பிரகாசகா இந்த மாதிரி வெள்ளத்தரவில் துயர்வந்த வித்தனையில ரெண்டு காவேரிக்கு நடுவில் பெருமாள் இருக்க அண்ணாவுடைய பாசனங்களை எடுத்து இன்றைக்கு உள்ள பாசனம் என்ன அப்படின்னா ஒரு சிறுமியை ஆண்டாக்கி எடுப்பதாக தான் சாதாரண அர்த்த விட்டு பொண்ணை எடுப்பிட்டு போய் நீ பெருமாள் செய்யலாம் போறது சாதாரணமான ஒரு அமையும் இதன் பட் அதுல சொல்லக்கூடிய அர்த்தங்கள் பார்த்தீங்கன்னா அதுதான் தாயிரம் தன் திருவடைய நிலையை நோக்கி வித்துன்னா ஆலமரம் விரக்ஷம் இந்த உலகத்துக்கே விரக்ஷம் வித்து அப்படிங்கிறது வருமானம் அந்த வித்துங்கிறத நம்ம வாழ்வாரும் சொல்லிருக்க ஆண்டாலும் சொல்லிருக்க முதல் தனி வித்தை இந்த ரெண்டு வரிகள்னால திருப்பள்ளாண்டுக்கு ஒத்ததான பெரியாழ்வாருடைய ஒவ்வொரு ஆழ்வார்களையும் ஒவ்வொரு நாயன்மார்கள் ஒவ்வொரு ஆழ்வார் நாச்சிமார்களையும் அந்த மாதிரி பாவித்து ஒவ்வொருத்தரையும் கூப்பிடுற மாதிரி பத்து வாசுரங்கள் திருப்பள்ளி ஒவ்வொரு ஆட்சியையும் வீடு தேடி போய் கூப்பிடும்போது ஒவ்வொரு ஆழ்வாரையும் அந்த மாதிரி மனசுல பாவிச்சுன்னு எழுப்புற மாதிரி பார்க்கணும் கலைதான திருப்பல்லாண்டுக்கு எப்படி பெருமாள்கிட்ட வந்து உனக்கு திருஷ்டி படப்போடுன்னு பல்லாண்டு பாடினாலும் அந்த மாதிரி ஒரு சின்ன பொண்ணு வந்து பெருமாளையன்னு நெஞ்சுட்டு பாட்டு பத்து இருக்கிற அந்த பொண்ணு வந்து பெருமாள் மலை அதீதமான ஒரு விருப்பம் பெருமாள் பற்றி பெருமானமலை காதல் இருக்கிறது தப்பே கிடையாது தாண்டாளம்தான் அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரமேயமான ஒரு பொண்ணை வந்து எழுப்பும் பொழுது பெருமாளுக்கே ரிட்டுப்படப்படுது பெருமாள் அத்தீத்தமான அழகாக இருக்க அவருக்காக ஒரு பல்லாண்டு பாண்ட அந்த திருப்பா திரு திரு பெரிய அழிவாக ஒப்பொருவர் ஒரு பெண் எழுப்பப்படுவதாக ஒரு கற்பனை அதனால இந்த பாசனத்தில் எப்படின்னா நமக்கு ருஷமான ஒரு வாழ் அவருடைய திருவடி நமக்கு மிகப்பெரிய முக்கியம் அப்புறம்தான் அவருக்கு அந்த திருவணியில இவ்வளவு பெரிய மகத்துவம் இருக்கு தரையாக தான் நமக்கு